அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நேயர்களே, மார்ச் 13க்கு பிறகு நீ கண்ணீர் விட்டாலும் இது நடந்தே தீரும். இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில ஏன் நீயே போதும் போதும் என்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில செல்வமும் தேடி வரப்போகிறது. இது நாள் வரைக்குமே இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த விருச்சக ராசிக்காரர்கள் செல்வத்தினுடைய உச்சக்கட்ட பிரச்சனைகள்ல இருந்துகிட்டு தாங்க இருந்தாங்க. வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த செல்வ கஷ்டம் எல்லாத்தையும் தீர்த்துட்டு, கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்துட்டு, எனக்கு இவங்களுடைய மனசுல எப்படி சொல்றதுன்னா, விருச்சக ராசியுடைய மனசுல ஒவ்வொரு நாளுமே ஐயோ அங்க அவ்வளவு ஆயிரம் கொடுக்கணுமே, இங்க இவ்வளவு ஆயிரம் கொடுக்கணுமே, இவங்களுக்கு கொடுத்து கடனை நகையவோ இல்லை இடத்தையோ மீட்கணுமே, இவங்ககிட்ட வாங்கின கடனை நம்ம என்ன கொடுக்க போறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே இவங்களுக்கு ஓவர் திங்கிங் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அப்படி எப்படி சொல்றேன்னா, ஒரு விஷயத்த வாங்கிட்டாங்க கடனை, ஒரு 10,000 ரூபாய் வாங்கிட்டாங்க ஒருத்தங்கிட்ட. வாங்கின ஒரு ரெண்டு நாட்கள்லயே இவங்களுக்கு நம்ம என்னைக்கு கொடுக்க போறோம்னு தெரியலையே, காசு எப்படி கையில சேர்க்க போறோம்னு தெரியன்ற பயம் இவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த கடன் சுமை, கடன் பிரச்சனைனால ரொம்பவே பயந்து பயந்து தாங்க வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில நேரம் காலத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு சண்டை ஏற்பட்டுரும் அவங்களுக்குள்ள. சண்டை ஏற்பட்டதுக்கு அப்புறமா என் காசை குடுறா, நீ என்கிட்ட காசு வாங்கிட்டு போகல குடுறா அப்படின்ற மாதிரி, என்கிட்ட காசு வாங்கலாமா குடுமா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஆணையும் பெண்ணையும் சரிங்க, யாராக இருந்தாலும் சரி, என்கிட்ட வாங்கின காசு இப்ப எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நிப்பாங்க. அப்போது அவங்களுடைய குடும்பத்தார்கள், அண்ணன் தம்பி, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க இருக்கும்போது, ஏன்னா இவன் காசு வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்திருக்கான் போல அப்படின்ற மாதிரி இந்த விருச்சக ராசிக்காரர்களை பார்த்து தரைக்குறைவாகவும் மட்டமாகவும் எந்த அளவுக்கு ஒருத்தங்களை அசிங்கப்படுத்த முடியுமோ பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நண்பர்கள் ரெண்டு பேருக்குள்ள, இல்ல தெரிஞ்சவங்களுக்குள்ள, இல்ல கடன் வாங்கினவங்களுக்குள்ள ஏதோ சண்டை ஏற்பட்டுருச்சு, ஒரு முரண்பாடு வந்துருச்சு. ஆனா அந்த முரண்பாடை வச்சு பல நபர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் காது படவே அசிங்கமா பேசுவாங்க, ரொம்பவே திட்டுவாங்க, கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுவாங்க. இவருடைய மனசு நோகும். காசு வாங்கினேன்றதுக்காக என்னுடைய மானத்தை இப்படி கஷ்டப்படுத்தாதீங்க, நான் காசு வாங்கினதுதான், ஆனா உங்களுடைய காசு நான் கொடுத்துருவேன், எங்கேயும் ஓட போறது இல்லை. ஆனா என்னுடைய மானத்தை நீங்க இந்த இடத்துல அசிங்கப்படுத்திட்டீங்களே, மறுபடியும் நான் உங்கள்கிட்ட காசு கொடுத்ததுக்கு அப்புறமா என் மானம் எந்த இடத்துல எனக்கு கிடைக்குமா, கிடைக்காதுல்ல அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, புரிய வைக்க நினைப்பாங்க. ஆனா எதுவுமே யாருமே இங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது பெரும் துன்பங்களை கொடுத்துருக்குங்க. முக்கியமா சொல்ல போனா செல்வ கஷ்டத்தினால இவருடைய வாழ்க்கையில எவ்வளவு நாட்கள் அழுதுருக்காங்க, தன் உயிரையே விட்டுலாமோன்ற அளவுக்கு, தன்னைத்தானே அழிச்சுக்கலான்ற அளவுக்கு வருத்தப்பட்டிருக்காங்க. முக்கியமா ஒரு சில பழக்கங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அடிமைத்தனமாக்கப்பட்டு இவர்களை ரொம்ப நாளுக்கு நாள் ரொம்ப பெரிய கஷ்டங்களுக்குள்ள வாழ்க்கையில போய் சிக்கி திணறிருக்காங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள். ஆனா என்னதான் இவருடைய வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் குடும்பத்தார்களாவது புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற ஒரு மனசு இருக்கும். ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் யாருமே இவர்களை புரிஞ்சுக்கலன்னு இருந்தாங்க யதார்த்தமான உண்மை.
வருஷங்களும் நாட்களும் மாதங்களும் அதிகரிக்க தான் செய்யுது. ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கூட இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுடைய தப்பை திருத்திப்பாங்க, இவங்களுடைய தப்புக்கு நம்ம உறுதியா இருந்திருக்கோம், அதனால நம்ம முயற்சி செஞ்சு உங்களுக்கு தப்பை எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி செஞ்சாலும் யாருமே இவர்களுக்கு உதவியோ இல்லை மற்ற விஷயங்களுக்கான எதையுமே செஞ்சது கிடையாதுங்க. நாளுக்கு நாள் இவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க வாழ்க்கையில இழந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் மறுபடியும் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போறாங்க. சரி, முழுக்க முழுக்க இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு நன்மைகளையும் மாற்றங்களையும் பார்க்க போகிறது என்பதை பற்றி தெள்ளத் தெளிவாகவே பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, விருச்சக ராசிக்கார நேயர்களே, இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அப்படின்னா அது அதிர்ஷ்டம் தாங்க சொல்லணும். இது நாள் வரைக்குமே ஒவ்வொரு நாளும் சொல்ல போனா ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நிமிஷமுமே இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த செல்வத்தினுடைய பிரச்சனைகளால மனசு முழுவதுமா உடைஞ்சு போயிருக்காங்கங்க. யார்கிட்ட உதவி கேட்கணும்னு கூட தெரியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்களும் செல்வ பிரச்சனைகளும் தீரும். உதவின்னு நமக்கு யார் செய்வாங்கன்ற எண்ணங்கள் இவருடைய மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்சிருந்துருச்சு. அப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். ரொம்ப வருஷமா இல்ல ரொம்ப மாசமா கூட இவர்கள் காத்திருந்தாங்க, என்னைக்காவது ஒரு நாள் இது தீர்ந்துரும். அப்படிப்பட்ட தீர்வு இப்ப கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய சொத்துக்கள் பிரச்சனைகள்ல, சொத்து பிரச்சனையில கோர்ட்டு கேஸ் நடக்குது அப்படின்ற போதும், இல்ல வேற ஏதாச்சும் பிரச்சனைகளால நீங்க கோர்ட்ல இந்த மாதிரி அலைய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தாலும் சரி, தீர்ப்பு வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சாதகமா வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஆச்சரியத்தை பார்த்துக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. விருச்சிக ராசினுடைய பிள்ளைகளை கவனிக்க முடியாம போயிடுச்சுன்ற ஒரு வருத்தம் இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னுடைய பெற்றோர்கள் கவனிக்க முடியல என்ற வருத்தம். இப்படி வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கான நேரத்தை நீங்க கொடுக்க முடியும். உங்களுடைய பிள்ளைகள் கூட இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நேரங்கள் என்பது கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்க மேல பாசத்தை காமிப்பாங்க. உங்களுடைய பெற்றோர்களுக்கு உங்களுடைய அருமை என்பது புரிய ஆரம்பிக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. நீ செய்ய, நான் இருக்கேன், நான் இருக்கேன், உன்னை பார்த்துக்க அப்படின்ற மாதிரி யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. ஆனா இனி இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள் என்பது நடக்கும். முக்கியமா உங்களுக்கு உதவி தேவைப்படும் போது யாரோ ஒருத்தங்க வந்தனாலும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எவ்வளவோ நாட்கள் தெரிஞ்சவங்க கூட உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. உங்களை அப்படியே எப்படி சொல்றதுன்னா, நீங்க கீழே விழுந்ததா கூட தூக்கி விடுறது கூட ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கீழே விழுகிறதுக்கு முன்பாகவே உங்களை பிடிச்சி நிப்பாட்டக்கூடிய நபர்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிப்பாங்க.
புதுமுக நண்பர்கள் கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமா வாழ்க்கையில நீங்க வெற்றி பயணத்துக்கு செல்வதற்கான வழி என்பது வகுத்து உங்களுக்கான வழி என்பது கிடைக்கும். ரொம்ப காலமா நீங்க நாளுக்கு நாள் நீங்க வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா என்றாவது ஒரு நாளாவது நமக்கு நண்பர்கள் கிடைச்சாலும் இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இருக்கும்னு நினைச்சீங்க. ஆனா பயத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்யும் போதும் சரிங்க, தோல்விகளையும் பிரச்சனையும் சந்திச்சாங்க. ஆனா இனி விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அது போன்ற விஷயங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைச்சு மாற்றங்கள் என்பது ஏற்படும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியங்க. திடீர்னு உங்களுக்கு வேலை பறி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்களே நல்ல எப்படி சொல்றோம்னா நல்ல ஒருத்தங்களா வேலை பார்த்து நல்ல மதிப்புகளை வச்சிருந்தாலும் அது முழுவதுமாக அப்படியே தரையோடு தரையாக போறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதனால வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தேவையில்லாத நபர்களை நம்புவது, தேவையில்லாத யாருன்னே தெரியாத நபர்களுக்கு உதவி செஞ்சு நீங்க போய் வசமா அவங்க கிட்ட மாட்டி சிக்கல்களுக்குள்ள போய் சிக்கிக்கிறது, இது போன்ற விஷயங்களை செய்யாம தவிர்ப்பது நல்லது இந்த விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில. விருச்சிக ராசிக்காரர்கள் தப்பு செய்யல, தப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேங்க, அது உங்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க மத்தவங்களுக்கு உதவ போய் வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகளையும் தேவையில்லாத குழப்பங்களையும் போய் சிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுதில்ல. அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பதற்காகவாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்க கடைபிடிப்பது நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அன்பை காமிக்கிறதுனால அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே நம்பாதீங்க. உங்களுடைய சுய புத்திகளை யோசிக்க ஆரம்பிங்க. இது நாள் வரைக்கும் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பிக்கிட்டு இருந்தீங்களே, இனி அந்த தவறை நீங்க திருத்திக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஒருத்தங்க மேல பாசத்தை காமிக்கிறீங்கன்னா அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு காமிங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் ஒவ்வொருத்தரையுமே பயன்படுத்திக்க தான் பார்க்காங்களே தவிர இவர்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம செய்வோம், இவர்களுக்கு என்னன்னு வேணுன்றதை கேட்டு செய்வோம் அப்படின்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனா நீங்க அப்படி நினைக்கிறதுனால உங்களுக்கு தான் ஏமாற்றம் என்பது ஏற்படும். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, குடும்பத்தாலான பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தீரும். அதிர்ஷ்டத்தினுடைய உச்சத்துக்கு போறேன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுல உங்களுக்கு செல்வத்தினுடைய முன்னேற்றங்கள் என்பது ஏற்படும். இது நாள் வரைக்குமே செல்வத்தினுடைய முன்னேற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்காது. நீங்களும் நாளுக்கு நாள் செல்வத்தினுடைய கஷ்டங்கள் தீந்துரும் தீந்துரும் பார்ப்பீங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது தீர்ந்தபடியா இருக்காது. என்னடா இது அப்படின்ற அளவுக்கு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது தீர்ந்து முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும். நீங்க செல்வத்துக்காக போராடுறீங்க அப்படின்ற போது அதிர்ஷ்டத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. இனி இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம், செல்வ பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமான மாற்றத்தை வாழ்க்கையில பார்க்க முடியும். எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட நன்மைகளையும் சந்திக்க முடியும். இனி விருச்சிக ராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்போ மன வருத்தப்படுவதோ இல்லை கஷ்டப்படுவதோ தேவையில்லாத ஒரு விஷயங்க. இது நாள் வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டீங்க தான், இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா இனி கஷ்டம் இல்லை என்பது தாங்க உறுதியாயிடுச்சு. அப்புறம் ஏன் நீங்க இதற்கு முன்பு நடந்த சில விஷயங்கள் நினைச்சு அதிகமா உங்களையும் நீங்க கஷ்டப்படுத்திக்க போறீங்க? கண் கலங்காதீங்க, தைரியமா இருக்க பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க யார் யார்கிட்டயோ இது நாள் வரைக்கும் அவமானப்பட்டிருக்கீங்க. ஏன் சில விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே காயப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தும் உங்களுக்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது.
முழுவதுமான மனசாராக நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வேண்டிக்கிட்டு இருந்த காலத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும் விருச்சிக ராசிக்காரர்கள். அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. நீங்க தோத்துட்டேன்னு நினைச்ச விஷயங்கள்ல தோல்விகள் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையை இனிமே ஆரம்பிக்க முடியும். உங்களை எத்தனை நபர்கள் வீழ்த்தணுன்றதுக்காக பல விஷயங்களை பல தவறுகளை செஞ்சிருக்காங்க. முக்கியமா உங்களை வச்சு நிறைய நபர்கள் அவருடைய வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது எல்லாம் இல்லாமல் உங்க வாழ்க்கையில நீங்க எதை நினைச்சு போறீங்களோ, எது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கான வெற்றிகள் என்பது கிடைக்கும். முழுவதுமான மனசாராக வேண்டின விஷயங்கள் நிறைவேறும். நீங்க தோத்துட்டே நினைச்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல வெற்றிகள் என்பது உங்களுக்கானதாக மாறும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இனி விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் அதிகமா பயப்பட வேண்டாம். ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை ஏற்படுத்திடுமோ, பிரச்சனை ஏற்படுத்திடுமோன்னு பயந்து நீங்க நிற்க வேண்டாம். தைரியமா எதையும் எதிர்த்து நில்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இது நாள் வரைக்கும் நீங்க நிறையவே துன்பப்பட்டிருக்கீங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா உங்களுடைய துன்பம் நீங்கணும்ல, அதற்காகவாவது நீங்க சில விஷயங்களை செய்யணும்ல. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல தைரியமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே எதிர்த்து நில்லுங்க. நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்கள்ல விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள். இனி துன்பம் இல்லாத வாழ்க்கைக்கு தயாராகிக்கோங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். நம்பிக்கோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கோடு வந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.